வணக்கம். மற்றும் ஒரு பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். ஈரானின் வோர்லஸ்தான் மாகாணத்தில் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டின் ஐந்து உளவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஈரான் அறிவித்திருக்கிறது. சமூக ஊடகங்களில் திட்டமிட்ட முறையில் செயல்பட்டு பொதுமக்களிடையே பயத்தை விதைவித்து இஸ்லாமிய குடியரசின் புனித அமைப்பின் மதிப்பை கெடுக்க முயன்றதாக ஈரான் குற்றம் சாட்டியிருக்கு. இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாக தற்போதைய பிராந்திய மோதலுக்கிடையில் இணைய பயன்பாட்டில் தற்காலிக கட்டுப்பாடுகளை ஈரான் அரசு விதித்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த பின்னணியில் பல்வேறு இணையதளங்கள் மற்றும் செயல்கள் அணுக முடியாத நிலைக்கு இருக்கின்றன. முன்னதாகவும் உளவு செயல்கள் ஈடுபட்டதாக கூறி பலரை ஈரான் கைது செய்வதற்கான முறைப்பாடுகள் எழுந்திருந்தன. ஆனால் பெரும்பாலான சந்தேகங்களுக்கு உறுதியான ஆதாரங்கள் வழங்கப்படவில்லை என்ற விமர்சனங்களும் தொடர்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது ஈரான் பெரிய விலையை செலுத்தும் என்ற மிகப்பெரிய விடயம் இருக்கிறது. ஈரான் பெரு விலையை செலுத்த வேண்டி இருக்கும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கடும் தொனியில் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த விடயத்தை பெஞ்சமின் நெத்தன்யாகு தன்னுடைய எக்ஸ் பதிவில் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலின் பீர் ஜேன்சாவில் உள்ள ஜெருகா வைத்தியசாலை மற்றும் நாட்டின் மையங்களில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மீது ஏவுகணை தாக்குதல் இடம்பெற்றிருக்கு. இந்த தாக்குதலுக்கு ஈரான் பெரும் விலையை செலுத்த வேண்டியிருக்கும். தெஹ்ரானில் உள்ளவர்களை நாங்கள் பெரும் விலையை செலுத்தச் செய்வோம் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லியிருக்கிறார். ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீதான இஸ்ரேலிய தாக்குதலில் அமெரிக்க படைகள் இணைய வேண்டுமா என்பது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தே அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சிலருடன் வாதிட்டிருக்கிறார். இந்த வாதத்தின் போது எந்த முடிவும் எட்டப்படவில்லை என வெளிநாட்டு ஊடகங்களில் செய்தி வெளியாகி இருக்குது. இவ்வாறான நிலையில் கடந்த மூன்று நாட்களில் அமெரிக்கா தளங்களில் இருந்து குறைந்தது முப்பது அமெரிக்க ராணுவ விமானங்கள் ஐரோப்பாவுக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் சொல்லுகின்றன. இந்த விமானங்கள் அனைத்தும் போர் விமானங்கள் மற்றும் வானிலிருந்து குண்டுகளை வீச பயன்படுத்தப்படுகின்ற விமானங்கள், வானிலேயே எரிபொருளை நிரப்புவதற்கு பயன்படுத்தப்படும் டேங்கர்கள் விமானங்கள் ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இவற்றில் ஹேசி நூற்றி முப்பத்தி ஐந்து வகையைச் சேர்ந்த குறைந்தது ஏழு விமானங்கள் ஸ்பெயின், ஸ்கொட்லாந்து, இங்கிலாந்து ஆகியவற்றில் உள்ள அமெரிக்க தளங்கள் சிறிது நேரம் நின்று செல்கின்றன. அமெரிக்க போர் விமானங்கள் இடம்பெயர்ந்து கொள்வதற்கும் இந்த மோதலுக்கு நேரடியான தொடர்பு உள்ளதா என்பதா தெளிவாக தெரியாத நிலையில என்ற இந்த விடயத்தை ட்ரியல் வல்லுநர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். உண்மையில் இஸ்ரேலுக்கு எதிராக சமூக ஊடக பக்கங்கள்ல ஈரானிய உச்ச தலைவர் அலி ஹமேனி ஒரு வெளிப்படையான அச்சுறுத்தலை வெளியிட்டிருக்கின்றார். அதில் அவர் போர் தொடங்குகின்றது என பதிவிட்டிருக்கிறார். அலி ஹைபருக்கு திரும்புகிறார் என்பதே இதன் பொருள்படும் என ஈரான் சர்வதேச செய்தி நிறுவனம் சொல்லியிருக்கிறது. இனி ஜூதர்களுக்கு இரக்கம் காட்ட முடியாது. இந்த தீவிரவாத பிராந்தியத்துக்கு எதிராக நாம் பள்ளத்துடன் இயங்க வேண்டும், சமரசத்துக்கு வாய்ப்பில்லை என்று தன்னுடைய எச்சரிக்கை விடுத்துள்ளமை இங்கு நாம் சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது இவற்றையும் விட இப்பொழுது israel இறங்கி ஈரான் வந்து அடிக்கிறது. இந்த இடம்பெறக்கூடிய மிக முக்கிய சந்திப்புகளாம் ஏராளமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. ஜேர்மனி, பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளில் வெளியுறவு அமைச்சர்கள் நாளைய தினம் ஈரானிய பிரதிநிதிகளுடன் அணுசக்தி தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த சந்திப்பு ஜெனீவாவில் நடைபெற இருப்பதாக ஜெர்மன் தூதரக தரப்பு சொல்லுது. அமைச்சர்கள் முதலில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உயர்மட்ட தூதர் அஜா ஹல்லாஸை பின்னர் ஈரானிய உளவுத்துறை அமைச்சருடன் கூட்டு சந்திப்பை நடத்துவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்திய கிழக்கில் விரிவான மோதல் ஏற்படும் என்ற அச்சத்தின் மத்தியில் இந்த ஐரோப்பிய முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. தமது அணுசக்தி திட்டத்தின் பொதுமக்கள் நோக்கங்களுக்காக மட்டுமே பயன்படுத்துவதாக ஈரான் தரப்பு உறுதியாக உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்று வற்புறுத்துவதை நோக்கமாக கொண்டே இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான நிகழ்வு ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான இந்த போர்ல நிறைய விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பின்னணியில தான் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான போர் பதட்டம் என்பது சற்று அதிகமாக இருக்குது. ஏனென்றால் மத்திய கிழக்குல அதிக அளவிலான அமெரிக்க ராணுவம் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறது. israel iran இடையே போர் தொடங்கியுள்ள நிலையில் மத்திய கிழக்கு பகுதியில் அமெரிக்க ராணுவம் அதிகரிக்கப்பட்டு வருவதாகவும் பாதுகாப்புக்கான கூடுதல் போர் விமானங்கள் கப்பல்கள் வரவழைக்கப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தியில சொல்லுகின்றன. ஈரானின் அணு மற்றும் ஏவுகணை தளங்கள் மீது israel நடத்துகின்ற குண்டுவீச்சில் அமெரிக்கா இணையுமா என்ற நிலையில வான்வழி தாக்குதலில் ஆறாவது நாளில் அதன் தலைநகரை விட்டு மக்கள் வெளியேறியதால் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்த நடவடிக்கை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இந்த வார இறுதியில் ஈரான் மீது தாக்குதல் நடத்த அமெரிக்கா திட்டமிட்டு வருவதாகவும் ஆனால் இறுதி முடிவுகள் இன்னும் எட்டப்படவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேலின் ஈரானிய நடவடிக்கையில் அமெரிக்கா நேரடியாக ஈடுபட்டால் அதற்கு உறுதியாக பதிலடி கொடுப்போம் என்று ஈரானின் வாஷிங்டனுக்கு தெரிவித்துள்ளதாக ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரானிய தூதுவர் தெரிவித்திருப்பது இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இவ்வாறு ஈரான் இஸ்ரேலுடைய நகர்வுகளானது நேரத்துக்கு நேரம் புதிதாக வந்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த விடயங்கள் என்ன, இவ்வாறான ஒரு செயற்பாடு இடம்பெறுகிறதா, புதுசா இப்படி ஒன்று நடக்குதா என்று சொல்லுகின்ற பொழுது சற்று பயத்தையும் ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்துகின்ற ஒரு பதட்டமான நிலையை தோற்றுவிக்கின்ற நிலைமை காணப்படுகிறது. ஆகவே என்ன நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நாளைய தினம் முக்கிய சந்திப்புகள் எல்லாம் இடம்பெற இருக்கிறது. ஏதாவது ஒரு தீர்வினை எட்டிக்கொள்வார்களா, இணக்கப்பாட்டுக்கு வருவார்களா என்கின்ற ஏராளமான கேள்விகளும் காத்திருக்கின்றன. நாளை நாள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.